ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். சென்னை நாகர்கோவில், மதுரை பெங்களூரு, மீரட் லக்னோ இடையேயான வந்தே பாரத் ரயில் சேவையை பிரதமர் திரு நரேந்திர மோடி காணொலி வாயிலாக இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கி வைக்கிறார். மூன்றாம் கட்ட மின்னணு நீதிமன்ற திட்டத்திற்காக ஏழாயிரத்து இருநூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. தமிழகத்தில் செயற்கை நுண்ணறிவு ஆய்வுக்கூடத்தை ஏற்படுத்துவதற்கான ஒப்பந்தம் கூகுள் நிறுவனத்துடன் கையெழுத்திடப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் விசாகப்பட்டினம் கோபால்பூர் இடையே இன்று நள்ளிரவு கரையை கடக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பாரிஸ் பாராலிம்பிக் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் நித்யஸ்ரீ சிவராஜன் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். சென்னை நாகர்கோவில், மதுரை பெங்களூரு, மீரட் லக்னோ இடையேயான வந்தே பாரத் ரயில் சேவையை பிரதமர் திரு நரேந்திர மோடி காணொலி வாயிலாக இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கி வைக்கிறார். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் நடைபெற்று வரும் இது தொடர்பான விழாவில் மாநில ஆளுநர் திரு ஆர் என் ரவி, தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் திரு எல் முருகன் உள்ளிட்டோர் பங்கேற்றுள்ளனர். சென்னை நாகர்கோவில் இடையேயான வந்தே பாரத் ரயில் சேவை இந்த வழித்தடத்தின் பயண நேரத்தை இரண்டு மணி நேரம் குறைக்கும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
சென்னை நாகர்கோவில் வந்தே பாரத் ரயில் புதன் தவிர மற்ற நாட்களில் எழும்பூரிலிருந்து காலை ஐந்து மணிக்கு புறப்படும் ரயில் மதியம் ஒன்று ஐம்பது மணிக்கு நாகர்கோவில் வந்தடைகிறது. மறுமார்க்கத்தில் நாகர்கோவிலிருந்து மதியம் ரெண்டு இருபதுக்கு புறப்பட்டு இரவு பதினோரு மணிக்கு எழும்பூர் சென்றடைகிறது. தாம்பரம், விழுப்புரம், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, கோவில்பட்டி, திருநெல்வேலியில் இந்த ரயிலானது நின்று செல்கிறது. டிக்கெட் முன்பதிவு நேற்று துவங்கியுள்ளது. நடைபெறவுள்ள துவக்க நாளில் ரயில்கள் நிற்கும் ரயில் நிலையங்களில் சிறப்பான வரவேற்பு அளிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சென்னை எழும்பூர் நாகர்கோவில் வந்தே பாரத் ரயில் ரெண்டு மணி நேரத்தை மிச்சப்படுத்தும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாகர்கோவிலிருந்து குமரன் விவேகானந்த்.
மதுரை பெங்களூரு இடையேயான வந்தே பாரத் ரயில் சேவைக்கான தொடக்க விழாவில் மத்திய இணையமைச்சர் திரு சோமண்ணா மதுரையில் பங்கேற்றுள்ளார். இந்த ரயில் சேவை தொடங்க உள்ளது மதுரை மக்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மதுரை பெங்களூர் வந்தே பாரத் ரயில் வழக்கமான சேவை வரும் இரண்டாம் தேதி முதல் துவங்கும் என்றும், மதுரையிலிருந்து செவ்வாய்க்கிழமை தவிர மற்ற வார நாட்களில் அதிகாலை ஐந்து பதினைந்து மணிக்கு புறப்பட்டு ஒரு மணிக்கு பெங்களூர் கண்டோன்மெண்ட் சேரும் என ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மதுரைக்கும் பெங்களூருக்கும் இடையே வர்த்தகம் மற்றும் ஆன்மீக தொடர்பு அதிகம் உள்ள நிலையில் பெங்களூருவில் உள்ள ஐடி நிறுவனங்களில் மதுரை மற்றும் தென் மாவட்டத்திற்குட்பட்டோர் ஏராளமானோர் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த ரயில் சேவை மிகவும் அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மேலும் தூத்துக்குடி மைசூரு, நாகர்கோவில் பெங்களூர் என இரண்டு ரயில்களில் மட்டுமே நம்பியிருந்த மதுரை பயணிகளுக்கு முதன் முதலாக மதுரை பெங்களூர் வந்தே பாரத் ரயில் சேவை துவங்கப்பட உள்ளது பெரும் மகிழ்ச்சியையும் வரவேற்பையும் ஏற்படுத்தியுள்ளது. மதுரையிலிருந்து எஸ் ரகுராஜா.
இந்த இரண்டு ரயில்களின் வழக்கமான சேவை அடுத்த மாதம் இரண்டாம் தேதி முதல் தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மீரட் லக்னோ இடையேயான வந்தே பாரத் ரயில் சேவை தொடக்க விழாவில் காணொலி வாயிலாக உத்தரப்பிரதேச முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் பங்கேற்றுள்ளார். இந்த ரயிலின் வழக்கமான சேவை நாளை முதல் தொடங்க உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ஜனநாயகத்தின் அன்னையாக இந்தியா திகழ்வதற்கு உச்சநீதிமன்றமும் முக்கிய பங்களித்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் மாவட்ட நீதித்துறை பணிகள் தொடர்பான மாநாட்டினை தொடங்கி வைத்து பேசினார். உச்சநீதிமன்றத்தின் எழுபத்தைந்தாம் ஆண்டு கொண்டாட்ட நினைவு அஞ்சல் தலை மற்றும் நாணயத்தை இந்த நிகழ்ச்சியில் தாம் வெளியிட்டதையும் அவர் சுட்டிக்காட்டினார். நீதித்துறையின் மேல் மக்கள் முழு நம்பிக்கை வைத்திருப்பதாக அவர் குறிப்பிட்டார். நீதித்துறையின் சேவைகளே இதற்கு காரணம் என்றும் அவர் கூறினார். உச்சநீதிமன்றத்தின் எழுபத்தைந்து ஆண்டு காலம் என்பது நமது அரசியல் சாசனத்தின் பயணம் என்றும் அவர் தெரிவித்தார். மக்களின் நலனை கருத்தில் கொண்டே புதிய குற்றவியல் சட்டங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் கவலை அளிப்பதாக உள்ளது என்றும் அவர் கூறினார். இவற்றை தடுப்பதற்கான கடுமையான சட்டங்கள் உள்ளபோதிலும் இதுபோன்ற குற்ற வழக்குகளில் தண்டனை விரைந்து வழங்கப்பட வேண்டியதன் அவசியத்தையும் பிரதமர் வலியுறுத்தினார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்பது நூற்று நாற்பது கோடி மக்களின் கனவாக உள்ளது என்றும் அவர் கூறினார். இதனை நிறைவேற்றுவதில் நீதித்துறை முக்கிய பங்கு வகிக்கும் என்றும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு டி ஒய் சந்திரசூட், நீதித்துறையின் சேவைகளை வழங்குவதிலும் வழக்கறிஞர்களுடன் இணக்கத்தை பேணுவதிலும் மாவட்ட நீதிமன்றங்கள் முக்கிய பங்களிப்பதாக தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய சட்ட அமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மெக்வால், மூன்றாம் கட்ட மின்னணு நீதிமன்ற திட்டத்திற்காக ஏழாயிரத்து இருநூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக கூறினார். நீதித்துறை சேவைகளில் தொழில்நுட்பத்தை கூடுதலாக பயன்படுத்துவதற்கு இது உதவிடும் என்றும் அவர் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். இந்த புதிய சட்டங்கள் நீதியில் மட்டுமே கவனம் செலுத்துகிறதே தவிர தண்டனையில் அல்ல. பயங்கரவாத செயல் வரையறுக்கப்பட்டுள்ளது. சிறார்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை கடுமையாக தண்டிக்கும் சட்டப் பிரிவுகள். ஏழு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனைக்கான வழக்குகளில் தடயவியல் விசாரணை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் எல்லை வரையறையின்றி எந்த ஒரு நீதிபதி முன்பும் ஆஜர்படுத்தும் முறை.
ஆசியாவின் முதன்மை வளர்ச்சி பெற்ற மாநிலமாக தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்பதில் உறுதியுடன் உள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். அரசுமுறைப் பயணமாக அமெரிக்கா சென்றுள்ள அவர் இன்று ஆப்பிள், கூகுள் மற்றும் மைக்ரோசாப்ட் நிறுவனங்களை பார்வையிட்டு அதன் உயர் அதிகாரிகளுடன் கலந்துரையாடினார். இது வியப்பூட்டும் அனுபவமாக அமைந்திருந்ததாக திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் செயற்கை நுண்ணறிவு ஆய்வுக்கூடத்தை ஏற்படுத்துவதற்கான ஒப்பந்தம் திரு மு க ஸ்டாலின் முன்னிலையில் கூகுள் நிறுவனத்துடன் இன்று மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் இரண்டு கோடி இளைஞர்களுக்கு செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் குறித்த பயிற்சி அளிக்கப்பட உள்ளதாக மாநில தொழில்துறை அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா கூறியுள்ளார்.
கதர் ஆடைகளை பொதுமக்கள் கூடுதலாக பயன்படுத்த வேண்டும் என்று மத்திய சிறு குறு தொழில்துறை அமைச்சர் திரு ஜித்தன் ராம் மாஞ்சி கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் காதி திருவிழா தொடர்பான ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் பேசினார். காதிப் பொருட்களின் பயன்பாடு அதிகரித்தால் ஊரகப் பகுதிகளில் வேலைவாய்ப்பு அதிகரிக்கும் என்றும் அவர் கூறினார். இதனை கருத்தில் கொண்டு பொதுமக்கள் காதிப் பொருட்களை பயன்படுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். காதி திருவிழா அக்டோபர் மாதம் புதுதில்லியில் நடைபெறவுள்ளதையும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இது தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட வேண்டும் என்றும் திரு ஜித்தன் ராம் மாஞ்சி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். நடப்பு நிதியாண்டில் ஜூலை மாதம் இறுதி வரை டிஜிட்டல் பண பரிவர்த்தனை எண்பத்தோரு லட்சம் கோடி ரூபாயை எட்டியுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. டிஜிட்டல் பண பரிவர்த்தனையில் இந்தியா முன்னணியில் உள்ளதை இது உணர்த்துவதாக நிதி அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. ஆண்டுதோறும் முப்பத்தேழு சதவீத வளர்ச்சியை டிஜிட்டல் பண பரிவர்த்தனை கண்டு வருவதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிஜேபியில் இணைந்துள்ள ஜார்க்கண்ட் முன்னாள் முதலமைச்சர் திரு சம்பை சோரனுக்கு முக்கிய பொறுப்பு வழங்கப்பட உள்ளதாக அம்மாநில சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான பொறுப்பாளரும் மத்திய அமைச்சருமான திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். ராஞ்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிஜேபியின் உயர்நிலைக் குழுவில் திரு சம்பை சோரன் இடம்பெறுவார் என்றார். ஜார்க்கண்ட் சட்டப்பேரவைத் தேர்தலில் பிஜேபி வெற்றி பெறும் என்றும் திரு சிவராஜ் சிங் சௌஹான் நம்பிக்கை தெரிவித்தார். புதுதில்லியில் ஆம் ஆத்மி அரசை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவிடம் வலியுறுத்தப்பட்டுள்ளதாக பிஜேபி கூறியுள்ளது. பிஜேபி சட்டப்பேரவை உறுப்பினர்கள் குழு குடியரசுத் தலைவரை சந்தித்து இது தொடர்பான கோரிக்கை மனு ஒன்றையும் அளித்துள்ளது. அரசு நிர்வாகம் செயல்படவில்லை என்றும் இப்பிரச்சினையில் குடியரசுத் தலைவர் தலையிட வேண்டும் என்றும் அந்த மனுவில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வுப் பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்துள்ளது. இது விசாகப்பட்டினம் கோபால்பூர் இடையே கலிங்கப்பட்டினம் அருகே இன்று நள்ளிரவு கரையை கடக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இதன் காரணமாக ஒடிசா மற்றும் சத்தீஸ்கரில் இன்றும் நாளையும் அதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆந்திராவின் கடலோரப் பகுதிகளிலும் கனமழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் தெலங்கானாவின் பெரும்பாலான பகுதிகளில் இன்றும் நாளையும் மிக கனமழை பெய்யக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பாரிஸ் பாராலிம்பிக் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் நித்யஸ்ரீ சிவராஜன் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. கலப்பு இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை இருபத்தொன்று ஏழு, இருபத்தொன்று பதினேழு என்ற செட் கணக்கில் தாய்லாந்தின் மிச்சை சேயாங் இணையை வென்றது. இப்போட்டியில் இந்தியா இதுவரை ஒரு தங்கம், ஒரு வெள்ளி, இரண்டு வெண்கலப் பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் பதினேழாவது இடத்தில் உள்ளது. அமெரிக்க ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, ஆஸ்திரேலியாவின் மேத்யூ எப்டன் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு இரண்டாவது சுற்று ஆட்டத்தில் இந்த இணை ஆறு இரண்டு, ஆறு நான்கு என்ற செட் கணக்கில் ஸ்பெயினின் ராபர்டோ கார்பாலஸ் பெய்னா, அர்ஜென்டினாவின் ஃபெடரிகோ கொரியா இணையை வென்றது. கலப்பு இரட்டையர் பிரிவிலும் ரோஹன் போபண்ணா, இந்தோனேஷியாவின் ஆல்டிலா சுட்ஜியாடி இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. தாய்லாந்து சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் வைதேகி சௌத்ரி இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சென்னை நாகர்கோவில், மதுரை பெங்களூரு, மீரட் லக்னோ இடையேயான வந்தே பாரத் ரயில் சேவையை பிரதமர் திரு நரேந்திர மோடி காணொலி வாயிலாக இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கி வைக்கிறார். மூன்றாம் கட்ட மின்னணு நீதிமன்ற திட்டத்திற்காக ஏழாயிரத்து இருநூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. தமிழகத்தில் செயற்கை நுண்ணறிவு ஆய்வுக்கூடத்தை ஏற்படுத்துவதற்கான ஒப்பந்தம் கூகுள் நிறுவனத்துடன் கையெழுத்திடப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் விசாகப்பட்டினம் கோபால்பூர் இடையே இன்று நள்ளிரவு கரையை கடக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பாரிஸ் பாராலிம்பிக் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் நித்யஸ்ரீ சிவராஜன் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.